வணக்கம் மக்களே, welcome back to Pooja's lifestyle. இந்த தர்பூசணி சீசன் முடியறதுக்குள்ளே இன்னும் ஒரு ரெசிபி பார்த்துருவோமா? அது என்னென்னா தர்பூசணி பழத்தை வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இருங்க இருங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னென்னு எனக்கு நல்லா கேட்குது. நம்ம யோசிக்கிற மாதிரி கிடையாது. இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும் மக்களே. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இது மூணுத்தையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடலாம். வாட்டர்மெலனை இந்த ஒயிட் பார்ட் மட்டும் தோல் ஃபுல்லாக செதுக்கிட்டு இந்த ஒயிட் பார்ட் மட்டும் குட்டி குட்டியாக க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது கூட நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு போட்டிருக்கேன், நல்லா ஊற வச்சு போட்டிருக்கேன் நான் இதில். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கூடவே ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி. ஏன்னா இந்த காயிலேருந்தே நிறைய தண்ணி வரும். ஸோ நான் ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன் பருப்புக்காக. இதையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரோட லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக நாலு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நான் ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பருப்பும் இந்த காயும் நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துடலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு நம்ம பேன் வச்சுக்கலாம். பேன் கொஞ்சம் ஹீட் ஆன உடனே நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் போட்டோம்னா கூட்டுலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஹாஃப் ஸ்பூன் கடுகும் ஹாஃப் ஸ்பூன் சீரகமும் போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. கடுகு வெடித்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடித்த உடனே வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்ட உடனே நம்ம சால்ட் போட்டோம்னா தான் வெங்காயம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். ஸோ நான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
நாலு பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளியை கொஞ்சமாக வேக விடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த வாட்டர்மெலன் அண்ட் பருப்பு போட்டுக்கலாம். ஓகே மக்களே, நம்ம பருப்பும் இந்த காயை வந்து நல்லா கோட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக ஒரு டூ செகண்ட்ஸ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் மக்களே.
மக்களே, நம்மளோட யம்மியான தர்பூசணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நார்மலாக சவு சவு சொரக்கா அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்கள் இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுடு சாப்பாட்டுக்கெலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பூஜா லைஃப் ஸ்டைல் சேனலை. உங்களோட ஆதரவு கொடுங்க. Thank you மக்களே.